வணக்கம். நாடாளுமன்றத்தை தட்டி எழுப்பிய தமிழக குரல்கள். ஆம், இந்திய நாடாளுமன்றத்தின் நடப்பாண்டுக்கான குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த நவம்பர் மாதம் இருபதாம் தேதி தொடங்கியது. நேற்று முன்தினம் டிசம்பர் இருபது வரை நடந்தது. கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பே அவையை சுமூகமாக நடத்த ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று ஆளும் ஒன்றிய அரசு எதிர்க்கட்சிகளுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தது. கூட்டத்தொடர் தான் சார்ந்த கட்சியின் முகமா முகமாக தீட்டி வைத்திருந்த அஜெண்டாக்களை நிறைவேற்றிவிட வேண்டும் என்பதில் மட்டுமே முனைப்பாக இருந்தது ஒன்றிய அரசு. ஆனால் இதை பொருட்படுத்தாமல் ஒட்டுமொத்த ஜனநாயகத்தின் குரலாக அவையில் ஓங்கி ஒலித்தனர் எதிர்க்கட்சி எம்பிக்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல், வக்பு வாரிய மசோதா, மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல், சட்டப்பிரிவு முன்னூத்தி எழுபது நீக்கம், மணிப்பூரில் மீண்டும் வெடித்திருக்கும் கலவரம், அதானி விவகாரம் என்று எதிர்க்கட்சிகள் எழுப்பிய கேள்விகளுக்கு எல்லாம் திக்கி திணறி நின்றது ஒன்றிய அரசு. இதேபோல் சட்டமேதை அம்பேத்கர் குறித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சர்ச்சை பேசி துணை ஜனாதிபதி மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் என்று அனைத்தும் மக்கள் மன்றத்தில் பரவலாக பேசப்பட்டது. இது ஒரு புறம் இருக்க, நடந்து முடிந்த குளிர்கால கூட்டத்தொடரில் ஒட்டுமொத்த இந்தியாவின் கவனத்தையும் ஈர்த்தவர்கள் நமது தமிழ் மாநிலத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது இங்கே பதிவு செய்யப்பட வேண்டிய ஒன்று. அதாவது மக்களவைக்கான ஐம்பத்தி நாலு புள்ளி ஐந்து சதவீதமும் மாநிலங்களவை நாற்பது சதவீதமும் தான் இயங்கியது என்று நாடாளுமன்ற விவகாரத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. இந்த வகையில் பல்வேறு கலவரங்கள் நடந்த சூழலிலும் ஒவ்வொரு திமுக உறுப்பினரும் மக்களின் உரிமை குரலை ஒலித்தனர். ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து திமுக மக்களவை குழு தலைவர் T R Baalu, Madurai tungsten சுரங்க அனுமதி ரத்து குறித்து நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, அவைக்கு பிரதமரே வருவதில்லை என்பதை சுட்டிக்காட்டி திருச்சி சிவா, கேசவானந்த பாரதி வழக்கு என அரசியல் சட்ட நுணுக்கத்துடன் ஆ ராசா, மாநில உரிமைகள் மதவாத அரசியல் குறித்து ஜெகத் ரட்சகன், வானிலை அறிவிப்பு தொழில்நுட்ப மேம்படுத்து குறித்து தயாநிதி மாறன் என்று ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் பேசி ஒன்றிய அரசை தட்டி எழுப்பினர் என்று பெருமிதம் தெரிவித்துள்ளார் நமது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு ஆளும் கட்சியை விட எதிர்கட்சிகளின் செயல்பாடுகள் மக்கள், அதிலும் குறிப்பாக தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாணியில் அனைத்து எதிர்கட்சி உறுப்பினர் குரல் குரல் எழுப்ப ஆரம்பித்துள்ளனர். நமது மாநிலத்தின் உறுப்பினர்கள் முன்வைக்கும் பிரச்சனைகள் மற்றும் அதற்கான தீர்வுகள் ஒரு நாட்டுக்கே தேவையான ஒன்றாக உள்ளது. இதன் காரணமாகவே மற்ற மாநிலங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவர்கள் முன்னோடியாக திகழ்கின்றனர். நாற்பது என்ற ஒரு தேர்தல் வெற்றி கிடைத்தது. இவர்கள் நாடாளுமன்றத்துக்கு சென்று என்ன செய்ய போகிறார்கள் என்று சிலர் கேள்வி எழுப்பினர். ஆனால் அவரவர் எல்லாம் வாயடித்து போகும் வகையில் முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினரின் செயல்பாடுகள் அமைந்துள்ளது என்று பதிலடி ஒன்றையும் முதல்வர் மு க ஸ்டாலின் பதிவு செய்துள்ளார். அதே நேரத்தில் தமிழகத்தின் மண்ணில் இருந்து நாடாளுமன்றத்துக்கு சென்றுள்ள இவர்கள் அனைவரும் தலைவர் கலைஞர் வார்த்தெடுத்து அனுப்பி வைக்கப்பட்டவர்கள். நன்றி.